இந்த மாதிரி இருக்கிற இடத்துல குறுக்க கிராஸ் பண்ணி போகக்கூடாது. உள்ளேருந்து டபக்குன்னு வந்தாலும் வரும். இந்த இந்த தென்னம்பிள்ளை வந்து சின்னதாக இவ்வளோ பெருசு இருக்குங்க. அப்போ வந்து மட்டை அப்படி வளைஞ்சு கிடக்கும் பாருங்க. ச ஒரு சாரை பயங்கர பெருசாக இருக்கும். அது இங்கேயே இருக்குது. அப்படியே அதில் படுத்துருக்கும். மேலே மட்டை மேலே படுத்துருக்கும். மட்டை மேலே படுத்துட்டு காற்று வாங்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தா பெருசாக நல்லது ஒன்று இருக்கும். சாரை இருக்கிற இடத்துல நல்லது இருக்கும், நல்லது இருக்கிற இடத்துல சாரா இருக்கும். ரெண்டுமே இருக்கும். சாரையை வந்து சாரை வந்து சாரக்கெடா அப்படின்னு சொல்லுவாங்க. சாரக்கெடா அப்படிம்பாங்க. சாரை ஆண் பாம்பு, நாகம் பெண் பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம் தான் முட்டையிட்டு கு அடகாக்கும். அது மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு உளுந்து வறுக்கிற வாசனை வரும். திடீர்னு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, பார்த்தா உளுந்த வறுக்கிற வாசனை வரும், திடீர்னு வரும். அது மாதிரி தாளம்பு வாசனை வந்துச்சுன்னா அங்கே அது முட்டையிட்டு அடகாக்குதுன்னு அர்த்தம். உளுந்து வறுக்கிற வாசனை வருது அப்படின்னா அங்கே வந்து இனச்சேர்க்கை நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி நடக்கிற அந்த டைமிங்கில் அந்த ஸ்மெல் பயங்கரமாக வரும். நம்மளோட மூக்குக்கே தெரியும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு இடத்துல உளுந்து வறுக்கிற வாடை வருதுனால அங்கே வந்து பாம்புகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இங்கே கொஞ்சம் குப்பை சேர்ந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி சின்னதாக குப்பை கிடந்தாலே பயமாக இருக்கும், அதுக்குள்ளார இருக்கும் அப்படின்னு. முடியாது. அன்னைக்கு ஒன்றும் இல்லை, அதை போயிட்டுருக்கேன். நேத்திக்கு தான் முருங்கை மரத்தில் வந்து இவ்வளோ பெருசு மரத்தில் ஏறி ஓடுது, கிளையில ஓடி ஓடுது அப்படியே ஸ்பீடாக.